நீதியாக நடக்கிறாங்கல்ல மக்கள், அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், அந்த விசாரிக்கும் போது மகசரில் விசாரிக்கும் பொழுது அவன் அவனுடைய ஆசனத்தில் இருந்து நம்மளை விசாரிப்பான். விசாரிக்கிறதுக்கு வருவான்டே இருக்கு. ஜா ரப்புக்க ஒல் மலக்கு சஃபன் சப்பா, வானவர்கள் அணிவகுக்க இறைவன் விசாரிக்க வருவான். மறுமையில் வந்து அவனுக்குரிய எல்லா ஆசனத்தில் இருந்து கொண்டு அவன் என்ன தன்னுடைய வலது பக்கத்தில் ஒளியால் ஆன ஒரு மேடை, அல்லாஹ்வுடைய வலது புறமாக வெளிச்சத்தால் நூறால் ஒளியால் ஆன ஒரு மேடையை அமைத்து நீதியாக நடந்தவர்கள் அதில் உட்கார வச்சிருவான். அல்லாஹ் எல்லாத்தையும் நேர்மையாக நடக்கிறாங்கல்ல, அவங்க ஏற்றுக்கொண்ட பதவியில், பொறுப்புல, ஆட்சியில், அதிகாரத்தில், குடும்பத்தில் நீதியாக நடக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக நடக்குது. நீதியாக நடந்தவர்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து கொடுப்பதற்காக வேண்டி அவங்கள அல்லாஹ்வுடைய அன் யமீனி ரஹ்மான், ரஹ்மானுடைய வலக்கை பக்கமாக, அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், ரஹ்மானுடைய யமீன்னா வலதுகை, ரஹ்மானுடைய வலதுகை பக்கமாக. அப்போ அல்லாஹ்வுக்கு வலது இடதெல்லாம் இருக்குன்னு வழங்குதுல, அல்லாஹ் கையும் இருக்க மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய வலதுகை பக்கமாக ஒளி மேடை அமைத்து, வெளிச்சத்தால் ஒளி மேடை அமைத்து அதில் நீதியாக நடந்தவங்களாம் உட்கார வச்சு தனி அந்தஸ்தாக காட்டுவான். இப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்ல யாருன்னு கேட்டால், அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம் வ அஹ்லிஹிம், தங்கள் குடும்பத்தாரிடத்தில் தாங்கள் வழங்குகிற தீர்ப்புகளிலே யார் நீதியாக நடக்கிறார்களோ, எல்லாத்திலும் நீதி, குடும்பத்துக்கு நீதி, சமுதாயத்துக்கு நீதி, நண்பர்களுக்கு மத்தியில் நீதி, அவங்க வழங்குகிற தீர்ப்புகளில் நீதி, முடிவுகளில் நீதி, இப்படி எல்லாத்திலையும் நீதியாக யார் நடக்கிறார்களோ அவங்களுக்கு தனி அந்தஸ்து கொடுப்பதற்காக ஒளிமேடை அமைத்து மகசரில் தீர்ப்புக்கு அப்புறம் சொர்க்கம் போயிடுவாங்க. அந்த விசாரிக்கும் பொழுது ஒருத்தனை ஏற்பாடுகள் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ பார்த்தாலே இவங்க நீதியாக நடந்தாலும் தெரியும். மற்ற மக்கள்லாம் தனியாக நிற்பாங்க. நீதியாக எல்லாத்துலையும் நீதியாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, ஒளிமேடையில் இருப்பார்கள். அதை சொல்லும் பொழுது அன் யமீனி ரஹ்மான், ரஹ்மானுடைய யமீன் வலதுகை பக்கமான மேடைங்கிறாங்க. முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ அல்லாங்கிற சூனியம் இல்லைன்னு வழங்குதா? அவன் கை இருக்கிறது, அவன் வலது இருக்கிறது, பிடிப்பான், ரொட்டியை தட்டுவான். இந்த மாதிரியான ஹதீசுகள் எல்லாம் அல்லாஹ்வை நம்ம என்ன மாதிரி நம்ப வேண்டும் என்பதற்கு நமக்கு காட்டித் தருகிறது.